கதை சொல்ல போற வாங்க இந்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் நான் அறைகூவல் விடுத்து இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புகிறேன். ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பழ வியாபாரி நிறைய பழங்கள்லாம் அவன் வச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கான் ஒரு கடையில். அந்த கடையில் விற்பனை ஆகாத பழங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அப்போ வந்து அந்த தெருவில் அந்த வீதியில் ஒரு மாடு இருக்கு. அதுக்கு வந்து கொம்புலாம் இல்லை, ஒரு பசுமாடு. அந்த பசுமாடுக்கு போட்டுருவான். அதெல்லாம் அந்த மாடு கரெக்டாக வேற எங்கேயும் போகாது. இந்த விற்காத பழங்கள், கொஞ்சம் அழுகிய பழங்கள், அதுக்காக இது காத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்து கரெக்டாக அது கிடைச்சிடும் அந்த பழம். அதை வந்து அது சாப்பிட்டுக்கிட்டே அது வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கு. ஒரு சில நாள் அந்த வியாபாரி வந்து கடையை திறக்க முடியல, வீட்டில் ஏதோ பிரச்சனை அல்லது கல்யாணம், காது குத்து, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கடையை மூடிட்டாக்கா அந்த கடை முன்னாலேயே படுத்து கிடக்கும். சில சமயம் திருடனுங்க வந்துட்டான், எவனாச்சும் அந்த கடையை போய் திறக்க போனான்னு வச்சுக்கோங்க, கத்தி கித்தி அவனை முட்டி அவனை திறத்தி விட்டுரும். ரொம்ப பாதுகாப்பா அது இருந்துகிட்டு இருக்கு. பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஐயா நீ கடையை நீ மூடுனா இந்த மாடு இங்கேயே வந்து படுத்து கிடக்கு. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு நான் வந்துகிட்டு இருக்கேன், ஒருத்தவன் கடையை திறக்க போனா திட்டுப்பைய, அவனை முட்டி தள்ளிச்சியா அப்படின்னு சொல்லும் போது இந்த கடைக்காரருக்கு அந்த பசு மேல ரொம்ப பாசம் தான். இவ்வளவு இதா இருக்க, நாய் தான் இருக்குன்னு பார்த்தாக்கா மாடுகளும் இதா இருக்க, நம்ம மேல பாசமா இருக்க, நன்றி உணர்ச்சியோட இருக்க அப்படின்னு அவரு இது பண்ணாரு. இப்படி போயிட்டு இருக்கு. ஒரு நாள் குடுக்கல் வாங்க தகராறு. ஒரு பழ வியாபாரி, மொத்த வியாபாரி கிட்ட இருந்து தான் இவர் வந்து பழம் வாங்குவாரு, விற்பாரு, அப்புறமா பழம் கொடுப்பாரு. ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த மொத்த வியாபாரி இவங்கிட்ட வந்து பிரச்சனை பண்றான். இல்லப்பா நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கொடுக்குறான், இது பண்றான். இருந்தாலும் இந்த பிரச்சனை அதிகமாகி ஒரு நேரத்துல அந்த மொத்த வியாபாரியுடைய பையன் இவரை வந்து அசிங்க அசிங்கமா பேசி அவர் ரொம்ப கூனி குறுகி இருந்தபோது இவரால் தாங்க முடியல. அவனை அடிக்க ஓங்கும் போது அவன் கையில இருந்த கத்தியை எடுத்து ஒரே சொருவி சொருவிதான். இப்ப அந்த ரத்த வெள்ளத்துல கீழே விழுறாரு. இதை பார்த்த பசு ஓடி வந்து அது முன்னால் நிக்குது, இது பண்ணுது, சுத்தி சுத்தி வருது. உடனே ஆம்புலன்ஸு வந்தது, அவரை தூக்கி உள்ள போட்டாங்க, ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்க. இந்த மாடு ஓடுது.
ஓடி அந்த ஹாஸ்பிட்டல் நிற்கிது. நேரத்தில் அவர் இறந்துட்டாரு. இறந்த பிறகு போலீஸ் கீல்ஸ்லாம் வந்தது. அடுத்தது அந்த பாடியை எடுத்துட்டு போறாங்க. இந்த மாடு அப்படியே போகுது, எங்கெங்க போகுதோ போகுது. அவங்க வீட்டில் வந்து வச்சிருக்காங்க. அங்கேயும் அந்த மாடு வந்து உட்காந்துருக்கு. வந்து சடங்கெல்லாம் பண்ணல, எரிக்கிறதுக்கு தூக்கிட்டு போறாங்க. அப்பையும் இந்த மாடு ஃபாலோ பண்ணுது. போய் சுடுகாட்டுல எரிய வைக்கிறாங்க. அப்பையும் அது வந்து நின்றுகிட்டே இருக்கு. அது கண்ணுல இருந்து தண்ணீர் வழியுது. அப்புறம் வருது, வந்து கடையில கடையை மூடிடுறாங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, அது அங்கேயே நிற்கிது மாடு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு நாள் அந்த குத்துனால்ல அவன் பைக்கில் வந்துக்கிட்டே இருக்கான். வந்தவன் ஒரு இடத்துல நிறுத்தி அதே கடை வீதியில ஒரு இடத்துல தண்ணியை குடிக்கிறான். அதே வீதியில உள்ள ஒரு டீ கடை, அந்த டீ கடையில நின்று டீ சாப்பிட்டுட்டு சிகரெட்டை புகைச்சிக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த மாடு அப்படியே வந்துட்டு நின்னுது. ஏன்னா அதுக்கு கொம்பு கிடையாது. அது வந்து அப்படியே பின்னால் நிக்குது. இவன் அதை பாட்டுல தெரியாம மற்றவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கான். இப்ப ஒரு திசையிலேருந்து லாரி வேகமா வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த மாடு இதை பார்க்குது. உடனே ஆக்ரோஷமா அவனை பிடிச்சி கொம்பால எட்டி அடிக்குது. பார்த்து அடிச்சோடனே உடனே சாலையில, அதாவது ரோட்ல விழுறான். அப்ப லாரி அடிச்சது, ஆள் அவுட். அப்ப பார்க்கும்போது இந்த லாரியில ஒரு பேரு போட்டிருப்பாங்க, அதுல வெங்கடேசன் துணை. அந்த இறந்து போனார்ல, இவன் குத்துனான்ல, அவருடைய பேரு வெங்கடேசன்.